ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல பக்தியிலும் சிறந்த பக்திமான், இப்படி ஒரு பக்தியா அப்படின்னு வியக்கும் அளவிற்கு பிறவியிலேயே கண் பார்வை இழந்தவரான சூர்தாஸ் அப்படிங்கிறவருடைய ஒரு பக்தி பரவசத்தை நம்ம இங்க பார்க்க போறோம். கண் பார்வை தெரியாதனால குடும்பம் இவரை ஒதுக்கியது. ஒரு நாள் இவர் என்ன பண்ணாருன்னா, வீட்டினுடைய திண்ணையில அமர்ந்துட்டு தெரு வீதியில கிருஷ்ண பஜனை பாடிக்கொண்டு சென்ற சில பேரை அப்படியே காதுல வாங்கிட்டு இருந்தாரு அந்த நாமாவை, அந்த பஜனையை. அவர்கள் பாடிய பாடல் கேட்டு பரவசம் அடைந்தார் சூர்தாசர். அதில் ஒருத்தரை கூப்பிட்டார், ஐயா நீங்கெல்லாம் இப்போது பாடிய பாடல்கள் யாரை பற்றியது? மிகவும் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. அந்த யாரை பத்தி பாடுறீங்களோ அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஐயா இந்த பாடல்கள்லாம் கண்ணனை பற்றி போற்றி பாடக்கூடிய பாடல்கள், அவருடைய திருநாமம் சொல்லக்கூடிய பாடல்கள் அப்படிங்கிறார். உடனே அந்த கண்ணன் எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்கிறாரு சூர்தாசர். உடனே ஐயா கண்ணன் வந்து சிறு குழந்தை, கருநீல நிறத்துல இருப்பாரு. அவருடைய புன்னகை முகத்தை பார்த்தால் அப்படியே பரவசம் அடையும் நம்ம மனதெல்லாம். அவர் வசம் அப்படியே நம்மெல்லாம் போயிடுவோம். கையில புல்லாங்குழல் வச்சு இசையால நம்மளை அப்படியே மயக்கிடுவார், உலகத்தையே ஏங்க செய்பவர் அப்படின்னு கண்ணனை பத்தி வர்ணித்து இன்னும் நிறைய கண்ணனை பத்தி சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதை கேட்டதுல இருந்து சூர்தாசர் கண்ணனையே தன்னுடைய மனக்கண்ணில் அவர் எப்படிலாம் அந்த கண்ணனை வர்ணிச்சு சொன்னாரோ அப்படியெல்லாம் தன்னுடைய மனதுல நினைச்சு நினைச்சு நிறைய பாடல்கள் இவராகவே பாடிட்டு இருந்தாரு. தன் வீட்டை விட்டு அப்படியே போயிட்டே இருக்காரு. ஒரு ஆற்றங்கரை ஒரு மரத்தடியில உட்காந்து தினமும் அந்த கண்ணனுடைய என்ன வண்ணங்கள் எப்படி இருக்கும் என்ன தன்னுடைய மனக்கண்ணால எண்ணி எண்ணி நிறைய பாடல்களை அவர் பாடிக்கிட்டே இருந்தாரு. அந்த பாடல்கள் கேட்டு அப்படியே கூட்டம் கூட்டமா மக்கள் திரள ஆரம்பிச்சாங்க. தினம் அவர்களுடைய பா பாடல்கள் கேட்கறதுக்கு மக்கள் கூட்டம் நிறைய பேர் வந்தாங்க. அதுல வந்தவங்கள சில பேர் ஒரு ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் ஏதாவது அவர் பசியாரத்துக்காக பழமோ உணவோ ஏதாவது ஒன்று கொடுத்தாங்க. அவங்க அன்போடு கொடுக்கறத சூர்தாசரும் ஏற்றுக்கொண்டு அதை உண்டு கண்ணனுடைய பாடல்கள் கீர்த்தனைகள் எல்லாம் பாடி வந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் துளசிதாசர் அப்படிங்கிற ராம பக்தர் அங்க விஜயம் செய்தார். இவர் வந்து வடபுலத்திலிருந்து கம்பரை போல ராமாயணம் வடித்தவர். துளசி ராமாயணம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய ராமாயணத்தை கொடுத்தவர். துளசிதாசரனுடைய ராமாயணம் பத்தி ஒரு பதிவு வந்து நம்மளுடைய சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். சூர்தாசர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வராரு. துளசிதாசரும் இந்த சூர்தாசனுடைய கீர்த்தனைகளை எல்லாம் கேட்கிறாரு. ரொம்ப அருமையா அப்படியே மயக்கக்கூடிய நிலையில அவருடைய வார்த்தைகள்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. சூர்தாசர் பாடி முடிக்கும் வரை அமைதியா காத்துக்கிட்டு இருந்த துளசிதாசர் சூர்தாசரை பக்கத்துல போய் ஆற தழுவி, இனி நாம் நண்பர்களாக இருந்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து கண்ணனுடைய கீர்த்தனைகளை பாடுவோம் அப்படின்னு துளசிதாசர் சூர்தாசர்கிட்ட சொல்றாரு. பணி அன்போடு சூர்தாசரும் அதை ஏற்றுக்கொண்டு துளசிதாசருடன் அவரது இல்லத்துக்கு போறாரு. அன்னையில இருந்து தினமும் கண்ணன் கோயிலுக்கு சென்று கீர்த்தனைகளை இருவரும் இணைந்து பாடி வந்தாங்க.
இருவரும் இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இருவரும் கண்ணன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவர்கள் எதிரில் ஊர் மக்கள்லாம் தலை தெறிக்க ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க. உடனே வந்து துளசிதாசர் எல்லாரையும் நிறுத்தினாரு. ஐயா, ஏன் இப்படி எல்லாரும் பதட்டமா ஓடி வரீங்க, என்ன ஆபத்து அப்படின்னு கேட்டாரு துளசிதாசர். ஓடி வந்தவர்கள் ஒருத்தர் சொன்னாரு, ஆமாங்க ஐயா, எதிர ஒரு மதம் பிடித்த யானை எல்லாரையும் துரத்தி வருது, அதோட பிடியில அகப்பட்டோம்னா மிதிச்சே கொன்னுடும், அதான் எல்லாரும் நாங்க ஓடுறோம், நீங்களும் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் ஓடிட்டாரு. அப்ப சூர்தாசர் துளசிதாசரை பார்த்து, அன்பரே, யானை எப்படி இருக்கும், அதற்கு மதம் என்கிறார்களே, அப்படின்னா என்னன்னு கேட்கிறாரு. துளசிதாசர், சூர்தாசரே, யானை என்பது மிகப்பெரிய மிருகம், அதற்கு கோபம் என்கிற மதம் பிடித்து விட்டால் பார்க்கும் யாவையும் மிதித்து அழித்தே விடும், அதனாலதான் எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நம்முள் கண்ணன் இருக்கான், அதனால நமக்கு என்ன கவலை, கண்ணனை நினைத்து தியானித்து அப்படியே நின்னுகிட்டு இருந்தாரு துளசிதாசர். மதம் கொண்ட யானை அவர் அருகே வந்து நின்றது. தியானத்தில் நின்னுகிட்டு இருக்கிற துளசிதாசரை மதம் பிடித்த யானை பார்த்துச்சு. அப்படியே பணிந்து வணங்கி அவரை ஆசீர்வதித்து விட்டு வந்த வழியே சாந்தமாக சென்றது. இதை வியப்புடன் பார்த்த மக்கள் துளசிதாசரை வணங்கி நின்னாங்க. சற்று நேரத்தில் துளசிதாசன் தியானம் கலைந்து கண் திறந்து பார்க்கிறாரு. மக்கள் எல்லோரும் அவரை வணங்கி நடந்ததை நான் என்ன நடந்ததுன்னு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்ட துளசிதாசர், எல்லாம் கண்ணன் செயல், அவனை வணங்குபவர்கள் என்றும் எதற்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு கூறிட்டு சூர்தாசரை தேடுறாரு. சூர்தாசர் ஒரு கடையுடைய மறைவுல போ போய் ரெண்டு கைகளையும் தன்னுடைய நெஞ்சில் அப்படி வச்சு மூடின மாதிரி வச்சுக்கிட்டு நடுக்கத்தோடு நிக்கிறத பார்த்தாரு துளசிதாசர். அப்ப துளசிதாசருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்மை போலவே சூர்தாசரும் ஒரு கிருஷ்ண பக்தன் அப்படின்னு நினைச்சுதானே நாம அவரோட இவ்வளோ பழகினோம், அப்புறம் ஏன் அவர் யானையை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. சூர்தாசரை அழைச்சாரு. தன்னுடைய சந்தேகத்தை நேரடியாக கேட்டாரு. சூர்தாசர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? துளசிதாசரே, நீர் பெரிய மகான், நீங்க பெரிய மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர், நான் ஒப்புக்கொள்கிறேன். உங்க மனசுல இருக்கக்கூடிய கண்ணன் வந்து இளமை தேகம் பொருந்தியவன், அதனால நீங்க தியானத்துல இருந்த போது இந்த யானையை கண்ணன் விரட்டி விடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்தது. ஆனா கண்ணில்லாத குருடனான எனக்கு என் மனக்கண்ணில் உள்ள கண்ணனும் சிறு குழந்தை. அந்த சிறு குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய கண்ணனை நான் தியானித்து இதுவரை அவனது சிரித்த முகத்தை வைத்தே பல பாடல்கள் பாடியுள்ளேன். யானை மிகப்பெரிய மிருகம் என்றும் அதோடைய கோபம் அனைவரையும் அழித்துவிடும் என்றும் நீங்கள் சொன்னதை கேட்டவுடன் எனக்கே பயமாக இருந்தது. என் மனதில் இருக்கும் சிறு குழந்தை வடிவிலான கண்ணன் யானையை பார்த்து பயந்து அழுது விட்டால் பின் நான் எப்படி கண்ணனை சமாதானம் செய்ய முடியும்? இதுவரைக்கும் சிரித்த முகத்தை நினைத்தே பல பாடல்கள் பாடி எனக்கு அவன் அழுத முகத்தை கண்டால் என்னால் தாழவே முடியாது.
அதனால்தான் என் இரு கைகளையும் என் நெஞ்சில் வைத்து யானை அவன் பார்ப்பதை மறைத்து கொண்டேன். ஏதும் தவறு இருந்தால் மன்னியுங்கள் அப்படின்னு பணிந்து நின்றார் சூர்தாசர். அதனை கேட்டவுடனே துளசிதாசருடைய கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வந்தது. சூர்தாசரே, உன்னுடைய நட்பு எனக்கு கிடைத்தது எத்தனையோ பிறவியில் நான் செய்த புண்ணிய பலனால் கிடைத்திருக்கிறது. மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தாலும் நீரே எமது நண்பராக வர வேண்டும் அப்படின்னு ஆறத் தழுவி தங்களை நான் சந்தேகித்து விட்டேன் என்று அதற்கு மன்னிப்பும் கேட்டு இருவரும் மீண்டும் தங்களுடைய பக்தியை கண்ணன் மீது பாடி தொடங்கலாயினர். இறைவனை நம்புவோம், இறைவனடி சேர்வோம். நன்றி, வணக்கம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna.